ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 10. சுரேச்ச சரணம் சர்ம விஸ்வரேதா பிரஜாபவக அகசம்பத்சரோ வியால பிரத்யய சர்வதர்சனக. பிரம்மா முதலிய தேவர்களுக்கும் தலைவனாக இருப்பவன் சுரேசகா. நாம் முக்தி பெற உபாயமாய் இருப்பவன் சரணம். சுகரூபமாய் இருப்பவர் தானே பலனாகவும் இருப்பவர் சர்மா. உலகத்துக்கெல்லாம் முதற் காரணமாய் இருப்பவர் விஸ்வரேதாகா. எல்லா பிரஜைகளும் அவர் கொடுத்த சாதனங்களை கொண்டே அவரை சேரும்படி அவைகளுக்கு இடமாய் இருப்பவர் பிரஜாபவகா. நமக்கு பகலாய் இருந்து நம் வாழ்க்கைக்கு ஒளி தருபவன் ஆகா. நம்முள் அந்தராத்மாவாய் நன்கு வசிப்பவன் சம்பத்சரகா. தன்னை அண்டினார்க்கு அபயம் கொடுத்து அருளுபவன் வியாழகா. நம்பத் தகுந்தவன். தன்னை சரணமடைந்தவர்களை நல்வழி நடத்துபவன் பிரத்யேகா. மெல்ல மெல்ல தன் மகிமைகள் எல்லாவற்றையும் நமக்கு காட்டுபவன் சர்வதர்சனகா.